சின்ன திரையில் ரொம்பவே பிரபலமானவர் தான் ஆதவன் அவர்கள். இப்போ ரீசெண்டாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோடைய நடிப்பில் coolie படம் வந்துச்சு. எல்லாருமே ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ப்ளூ சட்டை மாறன் coolie படத்தை ரொம்பவே கேலியும் கிண்டலுமாலாம் விமர்சிச்சிருந்தாரு. ஸோ இதற்கு ஆதவன் அவர்கள் விமர்சனம் பண்ணுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. சினிமா இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிக்கணும். யூடியூப்பில் யாரை பேட்டி எடுப்பீங்க? யார் வீட்டு கல்யாணத்தை பார்ப்பீங்க? சினிமாவில் வர பாட்டை தானே கச்சேரியில் பயன்படுத்துகிறாங்க. சினிமாவை நம்பி பல பேர் வாழ்க்கை இருக்குது. சினிமானா குறை இருக்க தான் செய்யும். நீங்கள் எடுத்த படம் என்ன 100 நாள் ஓடிருச்சா என்ன அப்படின்ற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் அவர்களை வந்து கொஞ்சம் விளாசிருக்காரு நம்ம ஆதவன். இதற்கு ரசிகர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, என்ன ஆதவன் சார் அப்படி ஒரு குத்து இப்படி ஒரு குத்து போல இருக்கே அப்படின்ற மாதிரி அவரை எல்லாருமே இப்போ கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ coolie படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனம் தந்ததா வந்து ஆதவன் இந்த அளவுக்கு பொங்குறாரே, ஆனால் லியோ படம் ஓடும் தியேட்டரில் நின்று படத்தை கேலி செய்தவரும் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை இப்போ எல்லாருமே எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆதவனுக்கு வந்து கொஞ்சம் இப்போது ரொம்பவே நெகட்டிவாக வந்து கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிடுங்க.